நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டுமல்ல, அந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள், ஆட்சியாளராக இருக்கிறார்கள். மாபெரும் பிரம்மாண்டமான தேசத்தின் ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதியினுடைய வீட்டில் இரவு நேரங்களில் விளக்கு இருக்காது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு, அரண்மனை எப்படியாக இருந்தது தெரியுமா? கேட்பவர்களுக்கு இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு கவலையை உண்டாக்கக்கூடிய நிலைதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடாக இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சார பணியும் மற்ற எல்லா தலைவர்களையும் விட, மற்ற எல்லா புரட்சியாளர்களையும் விட, இந்த உலகத்தில் விரல் நீட்டி பேசப்படுகிற எல்லாவற்றையும் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு மேலானவர்களாக இருந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படிப்பட்டது என்பதைத்தான் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் முதலாவது நாள் உரையை நேற்றைய தினம் நம்ம பார்த்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு பகுதி என்னவென்று சொன்னால், இன்னைக்கு நம்ம வாழுகிற காலத்திலேயே உலகத்தை ஆளக்கூடிய மாபெரும் தலைவர்கள் என்று பேசப்படக்கூடிய பல பேரை நம்ம பார்க்கிறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை பார்க்கிறோம், அதே மாதிரி ராயல் ஃபேமிலியை பார்க்குறோம் பிரித்தானியாவில். மற்ற மற்ற நாடுகளில் இருக்கிற ஜனநாயகமாக இருக்கலாம், ஜனநாயகம் இல்லாமல் இருக்கலாம், அரச தலைவர்கள், ஜனாதிபதிகள் என்று பல பேரை நம்ம பார்க்கிறோம். ஏன் அரபு நாட்டினுடைய ஆட்சியாளர்களை எல்லாம் பார்க்கிறோம். அவர்களுடைய வீடுகள் எப்படி இருக்கிறது, வெஹிக்கிள்ஸ் எப்படி இருக்கிறது, அவர்களுடைய அரண்மனைகள் எப்படி இருக்கிறது, எவ்வளவு ஒரு பெரிய பேலஸில் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அவர்களுடைய லைஃப் எப்படி சுகபோகமாக இருக்கிறது என்கிறதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? இப்படியான ஒரு சூழ்நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அரண்மனை எப்படி இருந்திருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய இறுதி இறை தூதர். அதே நேரத்தில் அவர்கள்தான் அந்த நாட்டினுடைய மாபெரும் ஆட்சியாளராக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிக்கிற நேரத்தில் நபிகள் நாயகத்துக்கு கீழே இருந்த நிலப்பரப்பை நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, இன்றைக்கு இருக்கிற இந்தியா இருக்குதா இல்லையா? இந்த இந்தியாவை தாண்டி அகண்ட பாரதம் என்று இருக்கும்போது இன்றைக்கு இருக்கிற நேபாளம், இன்றைக்கு இருக்கிற வங்காளதேசம், இன்றைக்கு இருக்கிற பாகிஸ்தான், இப்படி பல நாடுகளும் ஒன்றிணைந்த ஒரு பெரிய நிலப்பரப்பாக இந்தியா இருந்தது. அப்படி இருந்த இந்தியாவுக்கு நிகராக அதைவிட மிகப்பெரியதொரு நிலப்பரப்புக்கு சொந்தக்காரராகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியாளராக இருந்து மரணித்தார்கள். அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்தது. இவ்வளவு பெரிய தேசத்தை ஆளக்கூடிய ஒருவருடைய தலைமையகம் எப்படி இருக்கும், அவருடைய அரண்மனை எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் வித்தியாசமானவங்கிறத விட முற்றுமுழுதாகவே வித்தியாசமானவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு சென்று விட்டார். ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு துரத்தி அடிக்கப்படுகிற நேரத்தில் எதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வர முடியுமோ அப்படியான பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள் என்று எதை எடுத்துட்டு வரையிலுமோ அதை மட்டும்தான் எடுத்துக்கிட்டு வந்தாங்களே தவிர வேறு எதையுமே ரசூலுல்லாஹ் எடுத்துக்கொண்டு வரவில்லை. இருக்கிற வீட்டை தூக்கிக்கிட்டு வர முடியுமா? வேறு ஏதாவது எடுத்துக்கிட்டு வர முடியுமான்னா அப்படி எடுத்துக்கிட்டு வர முடியாது. ஒளித்து ஓடித்தான் ரசூலுல்லாஹ் வந்தார்கள் என்கிற வரலாறு நமக்கு தெரியும். அப்படியான சூழல்ல மதீனாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். சகோதரர்களே, வந்து என்ன பார்க்கறாங்கன்னா, மதீனாவுல தனக்கு ஒரு இடம் தேவை, தான் வாழ்வதற்கான வீடு அமைப்பதற்கான இடம் தேவை, தன்னுடைய மார்க்க பிரச்சாரத்தை கொண்டு செல்வதற்கான பள்ளி வாயில் அமைப்பதற்கான இடம் தேவை. எனவே இடத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு அனாதை சிறுவர்கள் இருக்கிறார்கள். அந்த அனாதை சிறுவர்களுக்கு சொந்தமான ஒரு நிலம் இருக்கிறது. சஹீஹுல் புகாரியில இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வு இது. அந்த ரெண்டு அனாதை சிறுவர்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் பேசுறாங்க. இந்த இடத்தை எனக்கு விலைக்கு தாங்க, இந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டி இருக்கிறது, பிளஸ் என்னுடைய சொந்த தேவைக்கான வீடுகளை அமைக்கிற தேவையும் இருக்கிறது என்று கேட்கும்போது அந்த ரெண்டு சிறுவர்களும் என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ்வினுடைய மார்க்க பணிக்காக நாங்க இதை இலவசமாகத்தான் தருவோமே தவிர நாங்கள் இதை பணத்திற்கு விலைக்கு உங்களுக்கு விற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிடுறாங்க. ரசூலுல்லாஹ் அதற்கு மேல அடம் பிடிக்கிறாங்க, நீங்க பணத்துக்கு தான் தரணும் என்று சொல்லி தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை விலைக்கு வாங்குறாங்க. இதுல நம்ம பெற வேண்டிய முதலாவது செய்தி என்னன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் மதீனாவுல ஆல்ரெடி இஸ்லாம் பரவி இருக்கிறது. மதீனத்து மக்கள் வரவேற்ற காரணத்தினால தான் மதீனாவுக்கே ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்க. எனவே ஒரு தலைமையகத்தை அமைப்பதற்கான இடத்தை பெற்றுக்கொள்வது ஒரு சின்ன ஒரு காரியமாக போயிருக்கும். இன்னைக்கு எத்தனை இடங்களை வந்து சொந்தமாக வாங்கி எடுத்து எத்தனை அரச தலைவர்கள் வாழ்கிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறதா இல்லையா? பெரும்பாலும் ஒருத்தரை கூட கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே அரசாங்க சொத்திலே வாழுவார்கள், எவ்வளவு தூய்மைவாதம் பேசியவர்களாக இருந்தாலும் சரியே. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக வரலாற்றில் தனக்கான அரண்மனையையும் தன்னுடைய மார்க்க பணிக்கான பள்ளி வாயிலையும் தன்னுடைய சொந்த நிதியிலேயே கட்டிய வாங்கிய ஒரே தலைவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். அப்படி கேட்கும் போதே புல்லரிக்கும், அப்படி கேட்கும் போதே ஆசை ஆசையாக இருக்கும். இப்படி ஒரு மாபெரும் தலைவரைத்தான் நாம் தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா? எவ்வளவு ஆச்சரியமான ஒரு பேருண்மையாக இருக்கிறது. தன்னுடைய சொந்த தேவைக்காக கூட பொதுமக்களுடைய எந்த பணத்தையும் எடுத்ததில்லை, பொது தேவைக்காகத்தான் அவற்றை பயன்படுத்தி இருக்கிறார்கள். முதலாவது பொது தேவைக்காக அமைக்கப்பட்ட பள்ளிவாயல் கூட தன்னுடைய பணத்தில் தான் அமைக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுக்கிற அந்த நிலத்தில தொழுவதற்கான ஒரு விசாலமான பள்ளிவாயலை அல்லாஹ்வுடைய தூதர் அமைக்கிறார். அதே போன்று பள்ளிவாயலுக்கு வெளியில், அதாவது அவுட்டோர்ல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட மதி மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த திண்ணை தோழர்கள் இருந்தார்கள். அஸ்ஹாபு சுஃபாக்கள் என்று சொல்லுவாங்க. திண்ணை தோழர்கள்னா அவங்களுக்கு தங்குறதுக்கு எந்த இடமும் கிடைக்காது. பள்ளி வாயில்ல முன்னாடி இருக்கிற முகப்பு பகுதிகளில் தான் தங்கிக்கிருவாங்க. காலையில ஏதாவது தொழிலுக்கு போவாங்க, எதையாவது சம்பாதிச்சுக்கிருவாங்க, அங்க வந்து தூங்கிக்கிருவாங்க. அவர்கள் தங்குவதற்கான ஒரு திண்ணையாக கிட்டத்தட்ட எழுபது பேர் தங்குவதற்குரிய ஒரு பிரம்மாண்டமான பகுதி அதற்குள் வருகிறது. அதை தாண்டி வெளியிலே இராணுவ பயிற்சிக்கான இடம் இருக்கிறது, வெளியிலே வீர விளையாட்டுகள் நடத்துவதற்கான இடம் இருக்கிறது. பள்ளி வாசல்னா எப்படியான ஒரு திட்டமிடல் என்று யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இப்படி பள்ளிவாசல்கள் இருக்கிறதா? எத்தனை பள்ளிவாசல்கள் இன்னைக்கு? பள்ளிவாசலுக்கு வெளியில ஒரு கிரவுண்ட் இருக்குது விளையாடுறதுக்கு, ஒரு வாலிபால் விளையாட அல்ல ஒரு ஃபுட்பால் விளையாடுறதுக்கு, ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்வதற்கு அப்படியான இடங்கள் இப்ப கிடையாது. அதே மாதிரி ராணுவ பயிற்சி எடுக்கிற ராணுவ தளங்களாக எந்த நாட்டில் இப்படி பள்ளி வாயில்கள் பார்க்கப்படுகிறது? அப்படியெல்லாம் கிடையாது. வெளியூர்ல இருந்து வர்றவங்க எல்லாம் தங்கிக்கிறலாம் என்று சொல்லி பள்ளி வாயில முகப்பு பகுதி எத்தனை ஊர்ல ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது? அப்படியும் கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளியில வெளியூர்ல இருந்து வருகிற எழுபது சஹாபாக்கள் தங்குவதற்கான இடம் இருந்தது. வெளியிலே வீர விளையாட்டுக்கான திடல் இருந்தது, மற்ற பணிகளுக்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது, ராணுவ பயிற்சிக்கான இடமும் இருந்தது. அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நிலப்பரப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலை கொடுத்து வாங்கி பள்ளிவாசலை அமைக்கிறார்கள். இப்படி அமைச்சவங்க அதற்கு பிறகு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தனக்கு தனக்கான ஒரு வீடு அமைக்கப்பட வேண்டும். தான் தூங்குவதற்கு, தன்னுடைய அன்றாட காரியங்களை செய்வதற்கு வீடு வேணுமா இல்லையா? அந்த வீட்டை அமைக்கிறார்கள். அமைச்சவங்க அந்த காலத்துல நிலங்கள் தான் பெருமதியே கிடையாது. எவ்வளவு பெரிய இடத்தினாலும் எடுத்துக்கலாம் என்று இருக்கும் போதே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கான வீடாக எவ்வளவு பிரம்மாண்டமான பகுதியை எடுத்திருக்க முடியும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு, அரண்மனை எப்படியாக இருந்தது தெரியுமா? கேட்பவர்களுக்கு இரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு கவலையை உண்டாக்கக்கூடிய நிலைதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடாக இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இரவு நேரத்தில் இரவு தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். தொழுகிற போது சுஜூதுக்கு போவாங்க. சுஜூதுக்கு போகிற நேரத்தில் பூமியில தலையை வைக்க போகும்போது என்னை அவர்களுடைய விரல்களால குத்துவாங்க என்னுடைய காலை. நான் காலை திரும்ப மடித்துக் கொள்வேன். பிறகு அவங்க மேலே எழுந்துட்டாங்கன்னு நான் கணிக்கிற போது காலை நீட்டிக்கொள்வேன் அப்படிங்கிறாங்க. பிறகு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மோமின்களுடைய அன்னையே, அவங்க தான் சுஜூதுக்கு வர்றாங்கன்னு தெரியுது இல்ல, நீங்க ஏன் காலை நீட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, காலை மடக்கிற வேண்டியதானே என்று சொல்லும் போது, அன்றைய நாட்களில் எங்களுடைய வீடுகளில் விளக்கு கிடையாது. அப்படி லைட் இருந்தா லைட் வெளிச்சத்துக்கு அவங்க சுஜூதுக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்சிரு, நான் காலை மடக்கிக்கிறலாம். லைட்டே கிடையாதுப்பா, அப்ப எப்படி நான் காலை மடக்கிக்கிறேன்? ரசூலுல்லாஹ் சொன்னா தானே நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளக்கம் சொல்லுகிற காட்சியை நம்ம பார்க்க முடியும். அன்பின் சகோதரர்களே, இந்த நபிமொழியிலே இருந்து எத்தனை செய்தி நமக்கு கிடைக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். முதலாவது, ஒரு மனிதன் தூங்குவதற்கு ஒரு அஞ்சுக்கு அஞ்சு வீடு இருந்தாலே போதுமானது. அந்த மாதிரியான ஒரு நிலப்பரப்பு கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கவில்லை என்பது தெளிவாகிறது. வீட்டுக்குள்ள தொழுவுறாங்க, மனைவி காலை மடக்கினால்தான் சுஜூது செய்ய முடியும் என்பதற்கு என்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறிய நிலப்பரப்பு தான் அவர்களுடைய வீடாக இருக்கிறது. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டுமல்ல, அந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கிறார்கள், ஆட்சியாளராக இருக்கிறார்கள், மாபெரும் பிரம்மாண்டமான தேசத்தின் ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதியினுடைய வீட்டில் இரவு நேரங்களில் விளக்கு இருக்காது, இரவு நேரங்களில் லைட்டு கிடையாது. அப்படியான ஒரு நிலை. லைட்டுன்னா அந்த மன்னர் கிஸ்ரா, மன்னர் நஜ்ஜாஷியினுடைய மன்னர் மன்னராக இருந்தாங்கல்ல, அவர்களுடைய அரச மாளிகைகள்ல இருந்த பெரிய பெரிய அந்த குவி மாடங்களோட சேர்ந்து இருந்த அலங்கார விளக்குன்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. சாதாரணமா ஒரு ஏழை குடிசையில இருக்கக்கூடிய விளக்கு கூட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே இருக்கவில்லை என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு கற்றுத்தருகிறது. இதுல இருந்து நாம பெறுகிற படிப்பினை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் அரச சொத்தை பயன்படுத்தி இருக்கலாம். ஒரு தலைவராக அவர் இருக்கிறார், அவரே ஒரு விளக்கத்தை சொல்லி இருக்கலாமா இல்லையா? இன்றைக்கு எத்தனை பேர் அப்படி விளக்கம் சொல்லிவிட்டு பொதுமக்களுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். அப்படி விளக்கம் சொல்வதற்கு நபிகள் நாயகம் தலைப்படவில்லை. பொதுமக்களுடைய சொத்து பொதுமக்களுக்கானது, என்னுடைய வாழ்க்கைக்கு நானே என்னை தேர்வு செய்து கொள்கிறேன், என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்று தன்னிடம் இருந்ததை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கிறார்கள். இதை தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்குள்ள ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்னா வெளியில இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் நின்று கொண்டு தொழுவதை காண்பார்கள். ஏன்னா வீட்டினுடைய செவரே அரைவாசிக்குத்தான் இருக்கும். உலகத்திலேயே மாபெரும் மன்னர், ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் தளபதி, அவருடைய வீட்டுக்குள்ள தொழுதாங்கன்னா வெளியில இருக்கிறவங்க பார்க்கிற அளவுக்கு தான் அவருடைய வீடு இருக்கும் என்று சொன்னால் அவருடைய அரண்மனை என்று சொல்வதற்குரிய இடம் அங்கே இருக்கிறதா என்று யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இரவு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குகிற போது கதவை மூடிக்கொள்வதற்காக அவருடைய கதவு எப்படி இருக்கும்? இரவு நேரத்தில் தூங்குகிற பாயை தான் வீட்டினுடைய கதவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். எத்தனை மாட மாளிகைகள், கோபுரங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இருந்த ஆட்சியாளர்களுடைய அரண்மனைகளை எல்லாம் எப்படி நம்ம பார்க்கிறோம். ஆனா உலகத்திற்கே சத்தியத்தை சொல்ல வந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடு, வீட்டிலே விளக்கு கிடையாது, இரவு நேரத்தில் மூடுவதற்கு கதவு இல்லை, தாங்கள் தூங்குகிற பாயை தான் கதவாக பயன்படுத்துவார்கள். வெளியில இருந்து ஒருத்தர் பார்த்தாருன்னா வீட்டுக்குள்ள ஒருவர் எழும்பி நின்றால் அவர் நிற்கிறார் என்பது தெரிகிற அளவுக்கு, தொழுகிறார் என்பது தெரிகிற அளவுக்கு தான் வீட்டினுடைய சுவருடைய நிலை இருந்தது. இப்படியான நிலையில் இருந்தவர் வேறு யாருமல்ல, உலகத்தின் இரண்டு மாபெரும் அதிகாரங்களை கொண்டவர். ஒன்று இறை தூதர், இறுதி இறை தூதர் என்கிற ஒரு அதிகாரத்தை கொண்டிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது அதிகாரம் மாபெரும் சாம்ராஜ்யத்தின் ஜனாதிபதியாக இருந்தவர்கள். இந்த இரண்டு அதிகாரங்களை கையிலே வைத்திருந்து கூட பொதுமக்களுடைய காசுக்கு அவர்கள் ஆசைப்படவில்லை, பொதுமக்களுடைய பணத்தை எடுத்து சுகபோக வாழ்க்கையை வாழவில்லை, தன்னால் முடிந்ததை உழைத்து வாழ்ந்துவிட்டு தான் மரணித்தார்கள். இப்படிப்பட்ட தூதர் சொன்ன செய்திகள் தான் இன்றைக்கும் நூற்றி ஐம்பது கோடி முஸ்லிம்களால் பின்பற்றப்படக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரணமாக இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிற மாதிரி ஆன்மீக தலைவர்களோ அல்லது மக்களுடைய பணத்தில் வாழ்ந்து விட்டு செல்கிற அரச தலைவராகவோ இருக்கவில்லை என்பதைத்தான் இந்த உரையினூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும். நாளைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னும் ஒரு அவருடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வு தொடர்பாக பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ரமலானுடைய மாதத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளை கட்டுகிற ஒரு பணியை நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அல்லாஹ்வினுடைய உதவியால் நீங்கள் செய்த தான தர்மங்கள், ஜகாத்து நிதிகளால் அல்ஹம்துலில்லாஹ் ஐந்து குடும்பங்களுக்கான வீடுகள் முழுமையாக கட்டி கொடுக்கப்பட்டு அவர்களுடைய கைகளிலேயே ஒப்படைக்கப்பட்டு விட்டது.
கூட ஒன்று இல்லாமல் தான் இருக்கிறதுக்கு இல்லாமல் தான் நான் இப்போ எம்மாட்ட வந்து நிற்கிறேன். சந்த கடும் சந்தோஷம் எனக்கு கட்டி தந்தது.
இது உங்களோட வீடு. இனி ஃபௌமி வேலை நடக்குதாண்டெல்லாம் பார்க்க வர மாட்டார், வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் நாங்க. சரிதானே? உங்களுக்கு எப்படிமா சந்தோஷமா?
சந்தோஷம்.
நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு நாங்கள் சகல எங்களுக்கு இவ்வளோ தந்தது எங்களுக்கு மிச்சம் நன்றி.
துவா செய்யுங்க, சரியா? தொழுகை, நோன்பு அதுகளை எல்லாம் ரொம்ப கடைப்பிடிச்சு கொள்ளணும். மார்க்க விஷயங்கள் தானே. அல்லாட்ட நம்ம உலகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சிட்டோம், மறுமைக்கு நீங்கள் தான் தேடிக்கொள்ளணும், சரிதானே? இந்த வீடு கட்டி முடிஞ்சதோட நாங்கள் வர்றோம். அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் அனுப்பினேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமா இருப்போம்.
என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
அல்லாஹ் அவங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்களாக அந்த தருணங்கள் இருந்தது. காரணம் என்னன்னா, இஸ்லாத்தை புனிதமிக்க வாழ்க்கை நெறியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக அவர்களுடைய வறுமை நிலையை போக்கும் விதமாக இந்த சந்தர்ப்பம் அமைந்திருந்தது. அந்த அடிப்படையில மீதமுள்ள ஒன்பது குடும்பங்களுக்கான வீடுகளை கட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நம்ம ஒட்டுமொத்தமாக கோடிக்கணக்கில் காசை கொண்டு வந்து வச்சு இந்த பணிகளை பண்றது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்முடைய வீடியோவை பார்க்கக்கூடிய மக்களுக்கு கன்வே பண்றோம். அந்த மக்கள் தரக்கூடிய பொருளாதாரத்தை கொண்டுதான் இந்த வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த பணிகளுக்காக நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று சின்ன சின்ன தொகைகளை கூட தந்து உதவிய பெருமனது கொண்ட சகோதர சகோதரிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி லட்சங்களில் உதவி செய்த சகோதர சகோதரிகளையும் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அடிப்படையில நமக்கு அதை தந்து உதவி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில தான் ஐந்து வீடுகள் கம்ப்ளீட்டடாக நம்ம கட்டி கொடுத்திருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நான்கு வீடுகள் கட்டுவதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு வீடுகளுக்கான அத்திவாரம் போட்டிருக்கிறோம். இந்த அத்திவாரம் தித்வா புயல் வர்றதுக்கு முன்னாடி போட்டது. புயல் வந்ததோடு அந்த புயல் பணிகள் அந்த வேலைகளால் நமக்கு இதெல்லாம் நிறுத்தி இருந்தோம். அதனால தான் நம்ம விளம்பரங்களும் அது தொடர்பாக எங்கேயுமே போடலை. தற்போது புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்றை விட வேகமாக ரமலானிலே தர்மங்களை செய்வார்கள், தான தர்மங்களை அள்ளி கொடுப்பார்கள் என்கிற நபிமொழிகளை சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட நபிமொழி கிரந்தங்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவ்வளவு அதிகமாக ரசூலுல்லாஹ் தான தர்மங்களை செய்து கிடைக்கிறதையெல்லாம் கொடுத்து நன்மைகளை சேகரித்துக் கொள்வார்கள். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல ஜகாத்து பெறுகிற கூட்டத்தினரை பற்றி எட்டு கூட்டத்தினருக்கு நீங்கள் ஜகாத்து வழங்க முடியும் என்று சொல்லும் போது அதிலே ஒரு கூட்டத்தினராக முஅல்லஃபத்துல் குலூப், இஸ்லாத்தின் பால் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்கிற ஒரு பிரிவினரையும் நமக்கு காட்டி தருகிறான். எனவே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற சகோதரர்களுக்காக ஜகாத்து நிதிகளை கொடுக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது. ரமலானுடைய காலத்திலே ஜகாத்துகளை கணக்கு பார்த்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குகிற சகோதரர்கள் இந்த பணிக்காகவும் ஒரு போர்ஷனை ஒதுக்குங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை முன்னால் தெரிகிற நம்முடைய ஹியூமனிஸ்ட் பீப்புள் ஆர்கனைசேஷன் என்கிற ஆர்கனைசேஷன் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வைப்பிலிட முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த குறித்த அக்கௌண்ட்டுக்கு வைப்பிலிட முடியாது என்று சொல்லுகிற போது அதில் முன்னாடி தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்கு எப்படி நீங்கள் பணம் அனுப்பணும் என்கிற வழிமுறைகளை நம்ம லீகலாக சொல்லித் தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாமே ஆரம்பித்த பணி நாமே முடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நம் அத்தனை பேரும் சேர்ந்து ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, லட்சங்கள் என்று எது நம்மளால் முடியுமோ அதை போட்டு இன்னும் ஒரு ஒன்பது வீடுகள் கட்டி முடிக்க வேண்டி இருக்கிறது. இந்த பணியில் அத்தனை பேரும் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை ரமலானுடைய காலத்திலே இதற்காக வழங்குங்கள். வாரி வழங்குகிற போது நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உங்களுக்கான அழகான ஒரு வீட்டை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஏழை எளிய மக்களுக்காக உழைப்போம், அவர்களுக்காக கொடுப்போம். நாளை மறுமையில் நிரப்பமான கூலிகளை பெற்றுக்கொள்வோம்.